தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசி பலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் அயனம் தட்சிணாயன புண்ணிய காலம் ருது வருஷ ருது. வர்த்தமானம் காப்பு சாலிவாகன சகாப்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு, கலியுகாதி ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்து, பசலி ஆயிரத்தி நானூற்று முப்பத்து நான்கு, கொல்லம் ஆயிரத்தி இருநூறு. பஞ்சாங்கம் நாள் புரட்டாசி பதினெட்டு நான்கு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை. திதி வளர்பிறை த்விதீயை திதி. மறுநாள் விடியற்காலை நான்கு மணி முப்பத்து நான்கு நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் திருதியை திதி. நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் மாலை ஆறு மணி ஐம்பது நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் சுவாதி நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் சித்த யோகம் நாள் முழுவதும். நாமயோகம் வைதிருதி நாள் முழுவதும். கரணம் பாலவம் இருபத்து மூன்று நாளிகை நாற்பத்தி எட்டு வினாளிகை, கௌளவம் ஐம்பத்து ஆறு நாளிகை பன்னிரண்டு வினாளிகை, அகஸ் இருபத்து ஒன்பது நாளிகை நாற்பத்து ஒரு வினாளிகை, தியாஜியம் நாற்பத்தி ஏழு நாளிகை பன்னிரண்டு வினாளிகை. சிரார்த்த திதி வளர்பிறை த்விதீயை திதி. யோகினி வடக்கு தென்கிழக்கு. நேத்திரம் ஜீரோ, ஜீவன் ஜீரோ. கன்னி ராசி அல்லது கன்னி லக்ன இருப்பு இரண்டு நாளிகை பதினான்கு வினாளிகை. தஞ்சாவூரை மத்தியஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை ஆறு மணி ஐந்து நிமிடங்கள், சூரிய அஸ்தமனம் மாலை ஐந்து மணி ஐம்பத்து ஏழு நிமிடங்கள். இன்றைய தினம் சுப முகூர்த்த தினமாக பஞ்சாங்கங்களில் காணப்படுவதால் நல்ல நேரம் பார்த்து சுப முகூர்த்த செயல்கள் செய்யலாம். அத்துடன் முன்னோர்களை வழிபாடு செய்தற்குரிய வைதிருதி சிரார்த்தமும் இன்றைய தினம் உள்ளதால் முன்னோர்கள் வழிபாடும் மேற்கொள்ளலாம். இன்றைய தினம் சுக்கிர பகவான் வழிபாடு, சந்திர பகவான் வழிபாடு, மகாலட்சுமி அம்மன் வழிபாடு ஆகியவை மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை ஏற்படுத்தும். வழிபடுவோம், பயன் பெறுவோம். ராசி பலன்கள். மேஷம், பெண்களால் சிறு சங்கடங்கள், பணப்புழக்கம், மன சங்கடம். ரிஷபம், காரிய ஜெயம், புகழ், சத்ரு ஜெயம். மிதுனம், லாபம் கூடும், புகழ் கூடும். கடகம், இளைஞர்கள் மனம் அலைப்பாய்தலுக்கு வாய்ப்பு உண்டு, தாயார் அனுகூலமும் உண்டு. சிம்மம், காரிய ஜெயம், முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். கன்னி, இன்பமும் மகிழ்ச்சியும் வாழ்க்கை துணைவருடன் அந்யோன்யமும் உண்டு. துலாம், வாழ்க்கை துணைவருடன் அந்யோன்யம், பணப்புழக்கம், மகிழ்ச்சி. விருச்சிகம், செயல்கள் வெற்றி பெறும், சந்தோஷம் அதிகம் உண்டு, மகிழ்ச்சி கூடும். தனுசு, வாழ்க்கை துணைவருடன் அந்யோன்யம், லாபம், பணப்புழக்கம், அதிர்ஷ்டம். மகரம், மனோதிடம், கொடுக்கல் வாங்கல் மேம்படும், தொழில் வகையில் அனுகூலம் உண்டு. கும்பம், லாபம் கூடும், தர்ம காரியங்கள் செய்யும் வாய்ப்பு உண்டு. மீனம், இன்றைய தினம் சந்திராஷ்டமம் உள்ளதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்கள் போன்றவற்றை தவிர்த்தல் வேண்டும். சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. ராகு காலம் காலை பத்து முப்பது மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரை. யமகண்டம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. இரவு யமகண்டம் இரவு ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. குளிகன் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. கரணன் பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. சூலம் மேற்கு தென்மேற்கு. பரிகாரம் வெள்ளம். காலை பத்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடங்கள் வரை சூலம் உள்ளது. காலன் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. சுபகோரைகள் காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை, பகல் ஒரு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை, இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, இரவு பத்து முப்பது மணி முதல் பதினோரு மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கு ஆபரணம் பூண, தொழில் ஆரம்பம் செய்ய, சுபம் பேச ஆகிய செயல்களை செய்யலாம். இறை வழிபாடு செய்வோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.